இந்த லைனில் நீங்கள் எந்த வண்டி வேணால் எடுத்துக்கோங்க. 1,50,000 பட்ஜெட்டுங்க. 1.5 லட்சம் பட்ஜெட்டுக்கு இத்தனை வண்டி நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ இந்த வண்டியில் எந்த வண்டி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 1.5லேருந்து 2 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இருக்குது. உங்கள் கையில் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் இருந்தால் எடுத்துட்டு வாங்க. இதில் இருக்க எந்த வண்டி வேணால் எடுத்துகிட்டு போகலாங்க. லோ பட்ஜெட்டோட ஒரு கடலுமே சொல்லலாம். நம்ம ஜான் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் low budget low budget low budget தாங்க. அவ்வளோ லோ பட்ஜெட் வண்டி வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட எப்போ பார்த்தாலும் ஒரு 50லேருந்து 60 வண்டி லோ பட்ஜெட்லேயே இருக்கும். ஸோ 1.5 லட்சத்துக்கு இருக்குது, 2 லட்சத்துக்கு இருக்குது, 3 லட்சத்துக்கு இருக்குது, 4 லட்சத்துக்கு இருக்குது, எல்லா பட்ஜெட்டுக்கும் வச்சிருப்பாங்க. நீங்கள் 50,000 இருந்தால் எடுத்துட்டு வாங்க, அதுக்குமே நம்மகிட்ட வண்டி இருக்குது. நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் வரும். அதை தாண்டினவொடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. ஸோ வாங்க அந்த வண்டிகளோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ வண்டி மாடல் என்ன, இயர் என்ன, ஓனர் என்ன, எவ்வளோ ஓடி இருக்குது, எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. நீங்கள் ஒரு used car வாங்கணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க.
இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி வேகனார் தாங்க பார்க்க போகிறோம். வெறும் 1,45,000 பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி பார்க்க போகிறோம். ஒரு பைக் விலையில் இந்த கார் எடுக்கலாம். ஸோ வேகனார் LXI 2010 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 1,46,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 25. Fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ 4 டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். AC, power steering, seat cover வந்துருங்க. ஸோ வேகனார் அப்படிங்கிற போது ஒரு 5 பேர் போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. லேடிஸுங்க ஓட்டுறதுக்கு ஒரு பக்காவான வண்டிங்க. ஒரு பைக் விலையில் ஒரு காரு வெறும் 1,45,000 தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். நாம் முதல்ல பார்க்க போகிற வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 தான். அதுவுமே நெகோசியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கிறலாங்க. 1,15,000 பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி. 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். டாடா இண்டிகா விஸ்டா 2010 மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 50% இருக்கும். AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. வண்டியில் எஃப்சி லைவில் இல்லை. ஸோ நீங்கள் எஃப்சிக்கு மட்டும் பணம் கட்டுற மாதிரி வரும். 1,15,000 ரூபாய்க்கு சூப்பரான வண்டி. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவிலே நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா 1,45,000 பட்ஜெட்டு தாங்க. 1,45,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி. ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு 2011 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 99,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 01. Fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு தாங்க. 4 டயர் புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி நல்லாவே இருக்குது. AC, power steering, power window, central lock, seat cover வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குது. குட்டி வண்டி, 5 பேர் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி.
வெறும் 1,45,000 தான் சொல்கிறோம். ஸோ இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,55,000 பட்ஜெட்டுக்கு பார்க்க போகிறோம். ஒரே ரேட்டுங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸு 1,55,000 தான். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10 Magna variant தான் பார்க்க போகிறோம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டி, 5 பேர் போகலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2008 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 10 fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4 ஒரு 70% இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ மேக்னா வேரியண்ட்டு, உங்களுக்கு மிட் வேரியண்ட்டு தான், எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. சூப்பரான இன்டீரியருங்க, இன்டீரியர் தரமாக இருக்குது. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 1,55,000. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ தான் பார்க்க போகிறோம். 1,55,000 பட்ஜெட்டுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாங்க. சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஒரு 4லேருந்து 5 பேர் போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். 2007 மாடல். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 21 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 பவர் விண்டோ வந்துடும். ஸோ நல்லா இருக்குங்க. ஒரு சூப்பரான இன்டீரியர், என்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. வெறும் 1,55,000 தான். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் நல்லாயிருக்கு, என்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கு. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,60,000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். 1,60,000 ரூபாய்க்கு ஒரு செடன் டைப் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி, 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி SX4 தான் பார்க்க போகிறோம். 2008 மாடல். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 50% இருக்கும். ஸோ VXI variant தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock seat cover வந்துடும். ஸோ நல்ல பெரிய வண்டிங்க. ஒரு 5 பேர் போகிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ பெட்ரோல் வண்டி, அதனால் உங்களுக்கு செலவும் கம்மியாக தான் வைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 50,000 லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செடன் டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். வெறும் 2,50,000 பட்ஜெட்டுக்கு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையருங்க. 2.5 லட்ச ரூபா பட்ஜெட் கொடுக்குறாங்க.
2008 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. பெட்ரோல் வண்டி, 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இது வரைக்கும் 1,34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. TN 45 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ விஎக்ஸ்ஐ அப்படிங்கிற போது AC, power steering, power window, central lock, seat cover வந்துடும். So interior, exterior, engine condition எல்லாமே சூப்பராக இருக்குது. பெரிய வண்டி, எனக்கு பெரிய வண்டி லோ பட்ஜெட்டில் செலவு கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவான வண்டி. வெறும் 2,50,000 தான். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2,25,000 பட்ஜெட்டுக்கு ஒரு பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் செயிலுங்க. 2014 மாடல். இது வரைக்கும் 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நல்ல பெரிய வண்டி, ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ செடான் டைப் வண்டிக்கு பின்னாடி பூட்டெல்லாம் பெருசாக இருக்கும், நிறைய லக்கேஜ் வைக்கலாம். ஒரு லக்ஸூரியஸாக போகலாங்க. 5 பேர் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக போகலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். 2,25,000 தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது டவுட்னாலும் நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. செயில் பெரிய வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2,25,000. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். XT variant, 2014 model. ஆனால் 2016இல் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. 1,85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 01 FL diesel, insurance லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். AC, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் அங்கே வைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு மெக்கானிக் கூட்டி கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில்.